ஒவ்வொரு பூக்களுமேக்கு தேசிய விருது கிடைச்சது ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமா.
ஆனால் இன்னும் என்ன தோழாக்கு தேசிய விருது கிடைக்கலையே.
ஆ.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Maha Shivaratri ஈசனுடன் ஓர் இரவு வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஈசா யோகா மையம், கோவை. பட் இப்போ இருக்கக்கூடிய ஒரு பாடல் வரிகள் பத்தில நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த ரசனைங்கிறது மாறிட்டே தான் இருக்கும்.
நீங்க எழுதும் போது என்ன சார் ஃபீல் பண்ணுவீங்க?
சில பாட்டு வந்து கேட்டாங்களா கேட்கலையானே நமக்கு தெரியாது. ஆனால் அதோடைய அதோடைய விஷயம் ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
ம்.
எங்கேயோ ஒரு ஊருக்கு போகும்போது இல்லை ஒருத்தர் வந்து அந்த பாட்டை பற்றி சொல்லிட்டு போவார்.
ஒரு வாழ்க்கையோட போராட்டத்தை ஒரு பூல எப்படி சார் சொல்லணும்னு தோணுச்சு?
கவிஞர்களால் வாசிக்க வேண்டிய ஒரு கவிஞர் வந்து அப்துல் ரஹ்மான் சார்.
அப்துல் ரஹ்மான்.
ஸோ அவருடைய பித்தன் புத்தகம், அந்த புத்தகம் படித்தவங்களே கவிஞர் ஆகிடுவாங்க. மகிழ்ச்சி.
நீங்க உங்களோட பாடல்கள் அதிகமா கேட்கறது இந்த
என்னுடைய பாடல்கள் நான் வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு மூன்று பாடல் நான் எனக்கு ரொம்ப பிடிச்சமான பாட்டு.
Rednool வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் கௌதம். இன்னைக்கு நம்மளோட கான்வர்சேஷன் யார் கூட இருப்பது அப்படின்னா, சாரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவரோட வரிகள்ல வந்த நிறைய பாடல்கள் நம்மளோட நிறைய வாழ்க்கை தருணங்களை வந்து கடத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இளம் வயதிலேயே நேஷனல் அவார்டு வாங்கின ஒரு பாடலாசிரியர். அது மட்டும் இல்லாம ஆக்டிங், டைரக்ஷன், இன்னும் ஸ்கிரிப்ட் ரைட்டிங், இந்த மாதிரி எக்கச்சக்கமா தன்னுடைய முழு பங்களிப்பை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த ஒரு நபர் அப்படின்னு தான் சொல்லணும். pa vijay sir வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் உங்களை வந்து இன்டர்வியூ பண்றதுல.
மகிழ்ச்சி, ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி.
நான் நிறைய உண்மையிலேயே நான் சொன்ன மாதிரி உங்களோட நிறைய பாடல்கள் எங்களோட வாழ்க்கையோட தருணங்கள் வந்து கடத்தி கொண்டு போயிருக்கு. துவண்டு கிடந்தோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பாட்டு, ஒவ்வொரு பூக்களுமே அப்படிங்கிற ஒரு பாட்டா இருக்கட்டும். இந்த போராடலாம்னு சொல்லிட்டு எம் எஸ் தோனியில ஒரு பாட்டு எனக்கு ஆமா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
எம்எஸ் தோனி பாட்டு.
அப்புறம் இன்னும் என்ன தோலான்னு சொல்லி ஏழாம் முறையில ஒரு பாட்டு வரும்.
ஆமாம் ஆமாம்
இந்த மாதிரியான ஒரு பாடல்களா இருக்கட்டும். ஒரு காதல் வயப்படுறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய பாடல்களா இருக்கட்டும்.
ஆமாம்,
இந்த மாதிரி எக்கச்சக்கமா எங்க வாழ்க்கையில உங்களோட பாடல் வரிகள் இருக்கு அப்படிங்கிறதா சார் உண்மை. ஸோ டைரக்ஷன்லேயுமே பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ pa vijay sir, சரி, ஒரு பயங்கரமான ஒரு லாங் சினிமா ஜேர்னி இல்லையா சார்?
ஆமாம்,
என்ன சார் கற்றுக் கொடுத்துச்சு? நிறைய படங்கள் பண்ணிட்டோம், ஆக்டராகவும் பண்ணிட்டோம், டைரக்ஷனும் பண்ணிட்டோம், நிறைய பாடல்கள் எழுதிட்டோம், ஒரு நேஷனல் அவார்டும் கையில் இருக்கு, கலைஞர் அவர்களோட ரைட்டிங்ல ஒரு படமும் வந்து பண்ணிட்டோம்.
என்னென்னா எல்லாமே ஒரு தேடல் தான். பாடல் எழுதிட்டு இருக்கும்போது அது அதனுடைய உயரங்களை வந்து அடையணும் அடையணுங்கிற ஒரு ஓட்டம், ஒரு தேடல். அந்த அந்த வயதில் சினிமா பாட்டு எழுத வரும்போது எனக்கு இருபத்தொரு வயசு.
ஓ ம்
ஸோ கல்லூரி படிப்பை முடித்து அந்த கையோட ஒரு வேலை வாய்ப்புக்காக ஓடுற ஒரு வயசில் சினிமா வாய்ப்புகளை தேடி ஒவ்வொரு அலுவலகமாக ஏறி இறங்கி, அதுவும் நான் வந்த சமயத்தில் சினிமாவுடைய இரும்பு கோட்டை இன்னும் பலமானது, உள்ளே யாரும் அவ்வளோ சீக்கிரம் நுழைய முடியாது.
ம் வர முடியாது.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் இருந்த தேடல் அது வெற்றியின் தேடலாக இருந்தது.
ம்
அதற்கப்புறம் வெற்றி கிடைத்த பிறகு அதை தக்க வைத்துக் கொள்வதுங்கிறது ஒரு மிகப்பெரிய போராட்டம்.
ம்
முதல் பரிசை வாங்குறது ஒரு முறை எளிது, ஒவ்வொரு முறையும் பரிசு வாங்கிட்டே இருக்கிறது இருக்குல்ல, ஒரு ஒரு கிரவுண்ட்லையும் சிக்ஸர் அடிக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை.
கஷ்டம்.
ஸோ அந்த அதுக்கான தேடல்.
ம்
அதுக்கப்புறம் வந்து இயக்குனராக ஒரு ஒரு நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அது ஒரு இடைவெளி பிறகு.
ம். ம்.
ஆனால் என்னுடைய ஆரம்ப காலத்துலேருந்தே ஒரு டைரக்டர் ஆகணும், ஒரு இயக்குனராக வரணுங்கிறது எனக்குள்ள ஒரு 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 ஃபயர் எரிஞ்சிட்டே தான் இருந்தது.
ம்.
ஏன்னா நான் பாக்யராஜ் சார் கூட ஒரு மூணு வருஷம் அவரோட இருந்தபோது அவரை பார்த்து வந்த இன்ஸ்பிரேஷன் அது.
ம்.
ஒரு டைரக்டர்னா இவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை, அவங்க தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறாங்க.
ம்.
ஸோ அவங்களுடைய எவ்வளோதான் இருந்தாலும் ஒரு டைரக்டரோட சிந்தனை தான் ஒரு படம். ஸோ அது வந்து ஒரு பெரிய போஸ்டிங், அது அது பெரிய ஒரு உயரம்.
ஆமா.
ஸோ ஆனால் அதை அடையிறது அவ்வளோ எளிதில்லை.
ம்.
அவ்வளோ நம்மளுடைய வாழ்க்கையில் அவ்வளோ அனுபவங்களை கடந்தால் தான் அந்த இடம் வரும். அப்போ அதுக்காக டைரக்டரே சொன்னார், பாக்யராஜ் சாரே சொன்னார், நீ அதுக்காக வெயிட் பண்ணு, காத்துரு, இந்த பயணத்தில் இரு, ஏன்னா இதுக்காக தான் நீ வந்த.
ம்.
ஸோ இதில் உனக்கு ஒரு நாள் ஒரு ஒரு யோசனை வரும், ஒரு அப்போ நீ அந்த முடிவு எடுனாரு.
ம்.
அது பல ஆண்டுகள், கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த யோசனை வந்தது. ஓகே, நம்ம இப்போ வந்து ஒரு டேர்ன் எடுக்கலாம், நம்மளோட இயக்குனராக நம்ம ஆகணுங்கிற முயற்சியை நம்ம ஆரம்பிக்கலாம் தான் ஸ்ட்ராபெரி ஆரம்பித்தோம். ஸோ அதுக்கப்புறம் இன்னைக்கு அகத்தியா.
அகத்தியர்.
இப்போ இது வரைக்கும் அந்த நடைபெற்ற பயணத்தில் நான் வந்து கற்றுக்கொண்டது பெற்றுக்கொண்டது நிறைய இருந்தாலும் அது ரொம்ப சுருக்கமாக அடுத்து வர தலைமுறைக்கும் உபயோகப்படுத்துகிற மாதிரி படுற மாதிரி ஒன்று ஒரு சுருக்கமான ஒரு ஒரு ஆலோசனையாக சொல்லணும்னா ஒன்றே ஒன்று தான்.
ம். ம்.
இங்கே வந்து நம்முடைய வெற்றியை பெரிய அளவில் கொண்டாடுவதற்கோ அல்லது வந்து மிகப்பெரிய அளவில் அங்கீகரிப்பதற்கோ மறுப்பவர்கள் தான் அதிகம்.
உண்மை.
நம்ம ஜெயிச்சிட்டோங்கிறத ஏற்றுக்கொள்வதற்கு இங்கே வந்து இந்த சமூகத்தில் பல பேருக்கு மனம் வராது வராது.
வரல, வராது, வராது.
வெற்றியை எல்லோருக்கும் பிடிக்கிறது, வெற்றி பெற்றவர்களை எல்லோருக்கும் பிடிப்பதில்லை.
உண்மை.
அதுதான் நான் இங்கே வந்து கற்றுக்கொண்டது. ஆனால் அதுக்காக நம்ம வந்து என் வெற்றியை நீ ஏற்றுக்கலைங்கிறதால நான் வந்து விட முடியாது.
நம்ம விட முடியாது.
நீ ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பாரதியார் மாதிரி தான். பாரதி வாழ்ந்த காலத்தில் அவருடைய கவிதையை கவிதை என்று கைதட்ட அங்கே ஆளு கிடையாது.
ம். ஆமா.
அவரை சுற்றி பெரிய கொண்டாடி அவரை கொண்டாடவே இல்லை. அந்த சமூகம் வந்து அவர் வாழ்ந்த போது அவரை கொண்டாடவே இல்லை.
இல்ல.
ஆனால் இன்னைக்கு அவர் கொண்டாடப்படாத இடங்களே கிடையாது.
உண்மை.
தமிழ்நாட்டில் அதிக சிலைகள் பாரதியாருக்கு தான் இருக்கு இன்னைக்கு.
ம்.
ஸோ அப்போ அந்த படைப்பாளிக்கான ஒரு கௌரவத்தை சமூகம் என்னைக்கா ஒரு நாள் கொடுத்துரும். அதனால நம்முடைய பயணத்தை, அந்த வெற்றியின் பயணத்தை நோக்கி நம்பிக்கையோட எவ்வளவு சரிவுகளோ அல்லது வந்து அவமானங்களோ அலட்சிய பார்வைகளோ எரிந்தாலும் அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம வந்து நம்முடைய நோக்கத்தை நோக்கி போயிட்டே இருக்கணுங்கிற அந்த எண்ணம் தான் நான் இந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக திரையுலகத்தில் பயணித்ததில் பெற்றுக்கொண்டது. இந்த இரண்டு விஷயங்கள் தான்.
இது செய்யுங்களா? இ- இப்போ இப்படி ஒரு நமக்கு ஒரு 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 ஸ்ட்ராங்கான ஒரு மைண்ட் செட் இருந்தாலும் மக்கள் ரே லேட்டாக அங்கீகாரம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒன்றும் வந்து இப்போ நிறைய படங்கள் அப்போ செலிப்ரேட் பண்ணாதது இப்போ செலிப்ரேட் பண்ணுறோம். எக்ஸாம்பிள் அன்பே சிவம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாரதியார் அவரோட வந்ததுனால பாரதியோட வாழ்க்கையிலுமே வந்து அவரோட அவரோட இறப்பு காலம் அப்படிங்கிறது ரொம்ப வலியா தான் இருந்திருக்கு.
ஆமாம்
அவர் குடும்ப செலவுக்கு காசு இல்லாம, ஒரு யானை மிதிச்சு உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையா இருந்து அப்படிப்பட்ட ஒரு முடிவு தான் அவருக்கு இருந்திருக்கு.
ஆமாம்,
இன்னைக்கு நம்ம அதை கொண்டாடுறோம். ஸோ அந்த ஒரு எண்ணமும் இருக்குமா? கரெக்டான டைம்ல நமக்கு கரெக்டான அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறதும் ஓடும் இல்லைங்களா சார்?
நிச்சயமா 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 இருக்கும், நிச்சயமா இருக்கும். ஏன்னா இப்போ வந்து இப்போ ஒவ்வொரு பூக்களுமேக்கு தேசிய விருது கிடைச்சது ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமா.
ஆனால் இன்னும் என்ன தோழாக தேசிய விருது கிடைக்கலையே.
ஆ.
ஏன்னா அது கிடைச்சிருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பதிவான பாட்டு.
ம், ம்.
ஏன்னா சில பாட்டில் தான், இப்போ நீங்கள் பாரா பாட்டு சொன்னீங்க, சில பாட்டில் தான் இந்த இன உணர்வை வந்து எழுத முடியும்.
ஆமா, ஆமா சார். ம்.
காதல் பாட்டு ஆயிரம் எழுதலாம், ஆயிரக்கணக்கான காதல் பாட்டு எழுதிக்கிட்டே இருக்கலாம், அதுக்கு எல்லையே கிடையாது.
ம். ம்.
ஒரு குடும்ப பாட்டு எழுதிக்கிட்டே இருக்கலாம்.
எழுதிட்டு.
ஆனால் இன்னும் என்ன தோழாவோ பாராவோ பார்த்தேனே உயிரின் வழியவோ இது எழுதுறது வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு வாய்ப்பே ரொம்ப அரிதாக கிடைக்கும்.
ம். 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 ஐயோ!
ஒரு சேவர் கொடி பறக்குதடா.
ஆ.
ஸோ இதுக்கு அந்த அங்கீகாரம் கிடைச்சாதான் நமக்கு வந்து ஒரு நிறைவு இருக்கும்.
ஒரு ஆனந்தம் இருக்கும்.
ஆனால் நம்ம ஒரு ஒரு அந்த பாரா பாட்டில் வந்து இப்படி ஒரு விஷயத்தை நம்ம அந்த நம்மளுடைய தொன்மை தமிழருடைய வீரத்தை எழுதியிருக்கோம்.
ம், ம். ம், ம்.
எவ்வளோ பேர் வீரம் எழுதியிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் சமீபத்தில் வந்து ஒரு Indian two, Shankar sir, Anirudh அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டணியில் வரும்போது அந்த பாடல் ஒரு பெரிய அசைவை ஏற்படுத்துச்சு.
பிரம்மாண்டத்துல. ம். உண்ம.
ஆனால் அது அந்த அசைவோடவே அது போயிடக்கூடாது இல்லை. அது வந்து ஒரு மக்களால் நேசிக்கப்பட்ட ஒரு ஒரு உயரத்தை அடையணும், அதுக்கு ஒரு பெரிய அங்கீகாரங்கள் இருக்கணும், ஒரு பெரிய விருதுகள் இருக்கணும்.
அங்கீகாரம்.
அதுவும் தானே ஒரு படைப்பாளனை வந்து மகிழ்ச்சிப்படுத்துறதோ பெருமைப்படுத்துறதாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சில எண்ணங்கள் அப்பப்போ வரும்.
ம்.
இன்னும் என்ன தோழா வரும்போதும் அதுக்கு கிடைக்கல. ஸோ பார்த்தேனே உயிரின் வழியே, அதே மாதிரி இப்போ பாரா, அது மாதிரி சில சம்பவங்கள் நேரும்போது கொஞ்சம் வலியாக இருக்கும்.
ம், ம். பாரா.
ஆனால் இருந்தாலும் சரி, இன்னும் இந்த முயற்சியை மட்டும் விட்டுறக்கூடாது.
வருத்தமா இருக்கும் இல்ல? கடந்து போறதுக்கு மனமும் வந்துரும் இல்லைங்களா சார்?
ஆமாம், விக்ரமாதித்தன் வேதாளத்தை தூக்கிட்டு வர்ற கதை தான்.
<laughs>
விடை சொன்னதுக்கப்புறம் மனம் தளராத விக்ரமாதித்தன் மீண்டும் மரத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தான்னு நம்ம அம்புலி மாமலை படிக்கிறோம்ல.
அந்த மாதிரி
ஸோ அதே தான்.
அதேதான் இல்லையா சார்? சரி, இப்போ நீங்க இப்போ சினிமாவுக்குள்ள வந்த டைம்ல நீங்களா இருக்கட்டும், அஹ் நா. முத்துக்குமார் சாரா இருக்கட்டும், அஹ் சிநேகன் சாரா இருக்கட்டும், அப்போ ஒ- ஒரு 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 ரூலிங் இருந்துச்சு. அப்போ வரக்கூடிய பாடல் வரிகளா இருக்கட்டும், எல்லாமே வந்து இப்போவுமே வந்து அதை கேட்கும்போது, அந்த வரிகளை கேட்கும்போது அவ்வளோ இனிமையா இருக்கும். பட் இப்போ இருக்கக்கூடிய ஒரு பாடல் வரிகளை பத்திலாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நிறைய இங்கிலீஷ் மிக்ஸ் ஆகி வரக்கூடிய பாடல் வரிகளா இருக்கட்டும், இப்போ இப்போ நீக் படத்துல வந்து Golden Sparrow என் நெஞ்சிலார் அப்படிங்கிற இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சார் தோணும்? ஸோ ஒரு பரிமாணம் ஆயிருச்சு, அதுக்கேற்ற மாதிரி மாறணும்னு தோணுமா, இல்ல இன்னமும் நம்ம
இல்லை, இப்போ இன்னைக்கு இப்போ இன்னைக்கு வர்ற பாட்டுக்கள் அப்படிங்கும்போது இல்லை,
ம்
இன்னைக்கு என்ன ரசிகர்கள் வந்து பெருசாக விரும்புகிறாங்களோ அல்லது வந்து எந்த மாதிரியான பாட்டு பெரிய வெற்றி அடையுதோ அதை வந்து தான் ஒரு படைப்பாளியாக பிரதிபலிப்பாங்க.
விரும்புறாங்க, ம் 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 ம்
ஸோ அப்படி தான் நிறைய பாட்டு வந்திருக்குன்னு வைங்களேன். இப்போ ஒய்திஸ் கொலவெறியிலேருந்து எடுத்துங்களேன், அதுலேருந்து இப்போ நீங்கள் சொல்கிற கோல்டன் ஸ்பேரோலேருந்து இந்த மாதிரி பாடல்களை வந்து மக்கள் வந்து அவ்வப்போது பெருசாக வெற்றியை கொடுக்குறாங்க.
ஆ, ஆ, ஆ. ம், ம், ம். ம்.
அதாவது ஏதோ ஐம்பது மில்லியன் வியூ ஏதோ போயிருக்கு அந்த பாட்டெல்லாம். நீங்கள் சொல்கிற பாடெல்லாம் நூறு மில்லியன் தாண்டிச்சுன்னு தாண்டிடுச்சு.
ஆமா, ஆமா. நூறு மில்லியனுக்கு மேல போயிருக்கு சார்.
ஸோ அப்படி ஒரு பெரிய வெற்றியை வந்து மக்கள் கொடுக்குறாங்க, ரசிகர்கள் வழங்குறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா சார், ஆமா சார். ம், ம்.
அப்படிங்கும்போது ஸோ அந்த மாதிரியான பாட்டுக்களை இப்போதைக்கு பெருசாக விரும்புகிறாங்கங்கிறது அதுலேருந்து அதுதான் அர்த்தம்.
ம், ம்.
இந்த ரசனைங்கிறது மாறிட்டே தான் இருக்கும், கண்டிப்பாக மாறும்.
கண்டிப்பா. ம், ம்.
திடீர்னு வந்து மெலடி சாங்க்கு பெரிய வரவேற்பு கொடுப்பாங்க.
ம், ம், ம்.
இப்போ நீங்கள் ஹாரிஸ் ஜெயராஜோட சார் வசீகராங்க பார்த்தீங்கன்னா இதை இதை விட பெரிய அளவில் அந்த பீரியடில் வந்து வெற்றி அடைஞ்ச பாட்டு.
ஆமா, ஆமா, ஆமா.
அதே மாதிரி ஏஆர் ரஹ்மான் சாரோட பீரியட் சின்ன சின்ன ஆசைன்னு எடுத்துக்கலாம்.
ம், ம்.
ஸோ இதெல்லாம் மெலடி தான். ஆனால் இதோட வெற்றி இதுக்கு இணையான மிகப்பெரிய வெற்றியாக இருந்துச்சு.
இருந்தது.
ஸோ அப்போ ஒரு ரசனை, அதுக்கடுத்து ஒரு ரசனை, இப்படி ஒரு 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 நான் பார்த்த வரைக்கும் இல்லைங்க, ஒரு ஒவ்வொரு ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு முறைங்க இந்த ரசனை மாறுது.
ம். மாறுது. ஓகே.
நான் கணிச்ச வரைக்கும் திரை ரசிகர்களுடைய ரசனையாகட்டும், திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவில் நிறைய இப்போ கோஸ்ட் மூவியாக வரும்.
ம், ம். ம், ம், ம்.
அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் காமெடியாக வரும்.
காமெடி வரும். சீசனிங் மாரி. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அதாவது டூ மச் வயலண்ட் ஆக்ஷனாக வரும்.
ம்.
நிறைய வன்முறை காட்சிகள் நிரம்பிய படங்கள் நிறைய ஓட ஆரம்பிக்கும். அப்புறம் மேசிவாக கேஜிஎஃப், கல்கி இது மாதிரி படம் கொத்து கொத்தாக வரும்.
ம். வந்துரும். ஆ.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்பவுமே இருக்காது. ஒரு ஒன்றரை ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை சுழற்சியாக இது மாறிட்டே தான் இருக்குது. அப்படி பாட்டு உலகம் அப்படி தான். ஒரு ஒன்றரை அல்லது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதனுடைய நிறம் மாறிட்டே தான் இருக்குது.
ம்.
இப்படி பாட்டு தான் ஹிட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படி அது அப்படி தான் நான் இதை எடுத்துக்கிறேன்.
Okay, okay sir. எனக்கு இன்னொன்னு என்னன்னா, உங்களோட பாடல்கள் கேட்கும்போது நான் அப்பவே சொல்ல மாதிரி எங்களோட நிறைய அந்த வாழ்க்கையோட தருணங்கள், மூமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நாங்க கடத்துறோம். ஒரு லவ் ஃபெயிலியர்னா அதுக்கு ஒரு சாங், பொம்பளைங்க காதலை தான் நம்பி விட அப்படிங்கிற ஒரு சாங் ஒன்று இருக்கு. இன்னும் நிறைய சாங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் ஒரு பெ- ஒரு பெண் மேல எனக்கு வந்து ஒரு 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 அதிகமான ஒரு அன்பு வருது அப்படின்னா, ஒரு கோடி பூக்கள் உலகெங்கும் உண்டு, இந்த பெண் போல அழகான பூ ஒன்று உன்றதா உள்ளதா அப்படிங்கிற அந்த ஒரு வரியா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய தருணங்களை நாங்க ஒரு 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 விதமான சாங்லாம் கேட்டு நாங்க சந்தோஷப்படுவோம். நீங்க எழுதும் போது என்ன சார் ஃபீல் பண்ணுவீங்க?
பாடல் எழுதும்போது அது ஒரு நோக்கம்தான் இருக்கும்.
எனக்கு அந்த ஏ- ம்.
அந்த பாட்டு வெற்றி பாடலா அப்படிங்கிறது ரெண்டாவது, அதை நம்ம தீர்மானிக்க முடியாது.
ம், ம்.
ஏன்னா எல்லா இசையமைப்பாளர், டைரக்டர் எல்லாருமே ஒரு ஒவ்வொரு பாட்டையும் அந்த வெற்றி பாடலை ஆக்கிடணுங்கிறது தான் அவங்களுடைய நூறு சதவீதம்.
எண்ணமா இருக்கும். ஆமா.
இது வந்து ஓகே இந்த படத்தில் இது போனால் வீணாக போட்டோம்னு ஒரு பாட்டை பண்ண மாட்டாங்க. அப்போ நான் எப்படி அதை எடுத்துப்பேன்னா, இதை என்னுடைய பங்களிப்பை நான் நூறு சதவீதம் கொடுத்துட்டேனாங்கிறது தான் என்னுடைய முதல்
ம்.
கேள்வியாக வச்சுப்பேன். இந்த மெட்டுக்குள்ளே என்னால் என்ன முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன எழுதிட்டேனா அப்படிங்கிறது தான்.
ம்.
அது எழுதிட்டேன் அப்படின்னா அதில் ஒரு திருப்தி.
ம்.
அப்புறம் அது மக்கள் கையில் தான்.
ம்.
அது மக்கள் திடீர்னு ஒரு பாட்டுக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்துடுவாங்க. சில பாட்டு வந்து கேட்டாங்களா கேட்கலையானே நமக்கு தெரியாது. ஆனால் அதோடைய அதோடைய விஷயம் ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
ம்.
ஆனால் அதை பற்றி யாருமே பேசியிருக்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் அப்படி நம்ம நினைப்போம். எங்கேயோ ஒரு ஊருக்கு போகும்போது இல்லை ஒருத்தர் வந்து அந்த பாட்டை பற்றி சொல்லிட்டு போவார், சார் இந்த படத்தை நீங்கள் அப்போ ரொம்ப அட நான் யாருமே கவனிக்கலன்னு நினச்சேனே, அதை நீங்கள் கவனிச்சிருக்கீங்களே அப்படின்னு நமக்கு ஆச்சரியமா இருக்கும்.
ஆமா. கவனிச்சிருக்கீங்க.
அப்போ நம்ம நினைக்கிற தப்பு, யாரோ ஒருத்தர் எங்கேயோ அதை ரசிக்கிறாங்க.
ம்.
நம்ம எழுதுனது அவங்களுக்கு போய் எங்கேயோ சேர்ந்துருச்சு அந்த இடம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நிறைவு இருக்கும்.
ம், ம்.
ஸோ இன்றைக்கி ஏன்னா இன்றைக்கி சோஷியல் மீடியா உலகம் தான் இன்றைக்கி வந்து எது வெற்றி அப்படிங்கிறத தீர்மானிக்கிற இடத்துல, அல்லது எது மக்களை சேர்ந்துருக்குங்கிறத தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிறதால நம்ம அது சொல்கிறத தான் நம்ப வேண்டியதாக இருக்குது.
ஆமா. உண்மை. ஆமா சார். அது மென்டலாவே நம்ம வந்து ஒரு மை- மாத்தி டியூன் பண்ணி ஒரு மாதிரி கூட்டு போற மாதிரி வந்து ஃபீல் ஆகுது.
ஆமாம்,
இன்னொன்று சார், ஒரு ஒரு வாழ்க்கையோட போராட்டத்தை ஒரு பூல எப்படி சார் சொல்லணும்னு தோணுச்சு? ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறது.
அது ஒரு முரண் தானே, அது ஒரு முரணான யோசனை தான்.
அஹ்.
நம்ம அப்துல் ரகுமான் இருக்கார்ல, கவிக்கு அப்துல் ரகுமான், அவர் மிகப்பெரிய லெஜெண்ட்.
அஹ்.
அவர் வந்து கவிஞர்களின் கவிஞர். அவர் வாசகர்களின் கவிஞருங்கிறத விட அவர் கவிஞர்களின் கவிஞர்களால் வாசிக்க வேண்டிய ஒரு கவிஞர் வந்து அப்துல் ரகுமான் சார்.
ம், ம். கவிஞர் அப்துல் ரஹ்மான் சார்.
ஸோ அவருடைய பித்தன் புத்தகம் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது, ரொம்ப அருமையான புத்தகம்.
ம், ம்.
ஸோ அந்த புத்தகம் படிச்சீங்கன்னா அவர் முரண்களை எப்படி உபயோகிச்சிருப்பாரு அப்படின்னு தெரியும்.
ம்.
இப்போ ஜில்லென்ற நெருப்பு என் மீது பாய்ந்தது அப்படின்னு எழுதியிருப்பார்.
ம்.
ஸோ ஜில் வேற, நெருப்பு வேற, ஆனால் முரண்களை ஒன்றா இணைப்பார்.
நெருப்பு வேற. ஆமா.
ஸோ இந்த புத்தகத்தை படிக்க படிக்கல நமக்கு வந்து முரண்களை இணைக்கிறதுக்கான ஒரு யோசனை நமக்கு வந்துடும்.
வந்துடும். ஓகே.
அந்த புத்தகம் படித்தவங்களே கவிஞர் ஆகிடுவாங்க.
ஓகே.
அவ்வளோ அற்புதமான புத்தகம் அது. அப்படி நான் நிறைய அப்துல் ரஹ்மானை வாசிப்பேன். அப்படிதான் பூவுக்கு ஒரு போராட்டம் இருக்குது.
ம்.
போராட்டம்னாலே உடனே பூ புயலை யோசிப்போம், அல்லது வந்து ஒரு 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 ஆதீத அதீத சக்தியை வந்து நம்ம வந்து போ போராட்டத்துக்கு நம்ம துணை ஆயுதமாக எடுத்துப்போம். அப்போ அதை மாற்றணும் போது என்ன பண்ணலாம்? ஏன் பூ கூட ஒரு போராட்டம் இருக்கே, ஒரு நாள் அது பூக்குது, ஆனால் அன்றைய இரவே அது மாலையே உதிர்ந்தது, இடையில எவ்வளவு காற்று, எவ்வளவு புழுதி, எவ்வளவு கைகளை கடந்து அந்த பூ அந்த செடியில புன்னகித்து கொண்டே இருக்கிறது இறுதி நொடி வரைக்கும்.
ம்.
அப்போ இதை நம்ம போராட்டத்துக்கான ஆயுதமாக எடுத்தா என்ன அப்படிங்கிறதான் ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே அப்படி ஆரம்பிச்சோம்.
Great sir. அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே பேசப்படக்கூடிய ஒண்ணு.
ஆமாம் ஆமாம், அது மகிழ்ச்சி.
நீங்க உங்களோட பாடல்கள் அதிகமா கேட்கறது, இந்த தருணத்துல இந்த பாடல் கேட்பேன், இந்த தருணத்துல இந்த பாடல் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்குங்களா சார்?
என்னுடைய பாடல்களில் வந்து நான்
ஒரு மன நிம்மதிக்காக கேட்கக்கூடிய, ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் தேவை நிம்மதி தான். அப்படி நிம்மதியா கேட்கணும் அப்படின்னு நினைக்கிற பாடல்கள் நீங்க என்ன சார்?
என்னுடைய பாடல்கள் நான் வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு மூன்று பாடல் நான் எனக்கு ரொம்ப பிடிச்சமான பாட்டு என்ன எழுதுனது.
ம்.
ஒன்று வந்து டிங் டாங் கோயில் மணி, ஜி படத்தில் வர்ற ஒரு வித்யாசாகரோட இசையில் ரொம்ப அருமையான ஒரு பாட்டு, அந்த பாடல் ஒன்று.
ஆ. ஜி படத்துல. ஆமா. ஜீவ சார். ம். அஜித் சார் நடிச்சிருப்பாங்க.
அதுக்கப்புறம் யுவன் சங்கர் ராஜாவோட இசையில் வந்து நம்ம விஷ்ணுவர்தன் படம் சர்வம், காற்றுக்குள்ளே வாசம் போல எனக்குள் அப்படிங்கிற அந்த பாட்டு.
சர்வம். ஐயோ.
அதுக்கப்புறம் ஆர்ஜே பாலாஜி படத்தில் மூக்குத்தி அம்மன் படத்தில் பார்த்தேனே உயிரின் வழி, ஸோ அந்த பாட்டு.
ம். ம்.
இது நான் அடிக்கடி கேட்குற, ரசிக்கிற, அவ்வப்போது நம்மளை புதுப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு நிறைவான பாட்டாக இருக்கும்.
கேட்குற இதாக இருக்கும் இல்லை சார். சார், கடைசியாக கலைஞர், மறைந்த முன்னாள் முதல்வர் கரை கலைஞர் க கருணாநிதி அவர்களோட ரைட்டிங்ல ஒரு படம் இளைஞன் அப்படின்னு ஒரு படம்.
இளைஞன்
அந்த தருணம், அந்த மொமெண்ட் எப்படி சார் இருந்தது? அதை பத்தி கொஞ்சம்.
நிச்சயமா அது இளைஞன் வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு பாக்கியம் தான். ஏன்னா கலைஞருடைய தமிழ் எழுத்து, அந்த கம்பீரமான இலக்கிய வடிவம், இதில் வந்து கதாநாயகனாக நடிக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம், வாய்ப்பு எனக்கு அதில் அவர் கொடுத்துருந்தார்.
ம். ம்.
அது ஒரு பெரிய அனுபவம்.
ம்.
அவர் கூட நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த படத்தின் மூலமாக எங்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருந்தது. ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடத்திற்கு மேலே அந்த படத்தினுடைய உருவாக்கத்திலேருந்து வெளியீடு வரைக்கும் நடந்ததா. அப்போ அது வந்து மேலும் அவரோட ஒரு இலக்கிய ரீதியான நட்பை வந்து இன்னும் அதிகப்படுத்திக்கிறதுக்கும் அவருடைய அன்பை அதிகமாக பெறுவதற்குமான ஒரு காலமாக அந்த காலம் ஒரு பொற்காலமாக இருந்துச்சு.
இருந்தது. agathiyaa trailer பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பிரமிப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் வந்து இருந்தது. படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது ஸ்கேலாகவே வந்து ஒரு பெரிய ஸ்கேல் இல்லையா சார்?
ஆமாம்
பட்ஜெட்டாகவும் சரி, படம் எடுக்கப்பட்ட விதமாகவும் சரி, ஒரு பெரிய பிரம்மாண்ட ஒரு இதெல்லாம் எடுத்திருக்கு இல்லையாங்க?
ஆமாம் நீங்கள் சொன்னது போல் ஒரு பாட்டுத்துறையில் இருந்துக்கிட்டே அதுக்கப்புறம் ஒரு டைரக்டராக ஒரு இயக்குனராக மாறும்போது ஸ்ட்ராபெரி படம் எனக்கு ஒரு நல்ல ஒரு அழுத்தமான அங்கீகாரம் வாங்கி கொடுத்துச்சு.
ம். ஆமா. ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் இப்போ அகத்தியா அப்படின்னு வரும்போது இல்லை, இதில் வந்து என்னுடைய நடிப்புக்காக நான் எழுதின கதை தான் ஸ்ட்ராபெரி.
ம்.
அதுக்கப்புறம் வெறும் முழுமையான ஒரு இயக்குனராக ஒரு ஸ்கிரிப்டும், அதாவது கதை வசனம் திரைக்கதை பண்ணிட்டு அதை டைரக்ஷன் பண்ணுறோம் அப்படிங்கிற இயக்கம் அப்படிங்கிற இடத்துக்கு வரும்போது ஒரு பெரிய நடிகர்களை வச்சு படம் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு விருப்பம் இருந்தது.
ம்.
ஸோ அப்படி உருவான ஒரு கதை தான் அகத்தியா.
அகத்தியா.
அப்போ நிறைய நடிகர்கள் நமக்கு வந்து ஒரு டபுள் ஹீரோ சப்ஜெக்டாக ஜீவா சார், அர்ஜுன் சார், அப்புறம் ஒரு பேன் இண்டியா ஹீரோயினா raashi khanna, அப்புறம் ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து இது கிடைச்சாங்க, Vels film international doctor Ishari K Ganesh அவரும், நார்த்துலேருந்து அனீஷ் அர்ஜுன் தேவ் அப்படிங்கிறவரும் இதை இணைந்து இதை தயாரிக்கிறாங்க.
ம். Ishari Ganesh sir. ஆமா, ஆமா.
ஸோ அதனால் இது ஒரு பேன் இண்டியா படமாச்சு. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மூணுலேயுமே சேம் டைம் பிப்ரவரி இருபத்தி எட்டு மூணு லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு இதோடைய விரிவாக்கம் அதிகரிக்கும் போது அந்த கதையை தேவை அந்த கதைக்கு தேவைப்பட்ட அந்த செலவுகளும் அதிகரிக்க ஆரம்பிச்சிச்சு.
ம்ஹும். ஆமா. ஆ.
ஸோ அப்படி பார்க்கும்போது இது ஒரு பெரிய பட்ஜெட் படமாக, ஒரு ஹாரர் படத்தில் ஒரு பெரிய பட்ஜெட் படமாக இது வந்து அந்த ஸ்கிரிப்டே அதை வந்து டிமாண்ட் பண்ணி வாங்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அப்படி தான் இந்த அகத்தியா உருவாச்சு. ஸோ முழுமையான ஒரு ஒரு ஜனரஞ்சகமான ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக நாங்கள் அதை தான் மனசில் வச்சுக்கிட்டோம்.
ம், ம், ம்.
இது வந்து எந்த ஆடியன்ஸுக்கு படம் அப்படின்னா இது ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ், கிட்ஸோட வர வேண்டிய ஒரு படம்.
Family entertainment. ம்.
பொதுவாக பேய் படம் அப்படின்னா கிட்ஸ் பயப்படுவாங்க, குழந்தைங்க அப்படின்னு.
ஆமா, ஆமா.
அப்போ இது என்ன பண்ணோம்னா இது இப்போ சர்டிஃபிகேட்டே வந்து தேர்ட்டீன் ப்ளஸ் வாங்கணும், அதாவது கொடுத்தாங்க படம் பார்க்க தேர்ட்டீன் ப்ளஸ்.
ம், ம். ம். ஓகே.
ஏன்னா ஃபேண்டசி எலிமெண்ட் தான் அதிகம்.
ம், ம். எனக்கு இந்த அகத்தியா அப்படிங்கிற ஒரு டைட்டில், ஏன்னா அகத்திய முனிவர் பத்தி நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மகன், நிறைய மர்மங்களும் அவரை சுத்தி இருக்கு.
ஆமாம்
அவர் இவ்வளவு வருஷம் வாழ்ந்தாங்க அப்படிங்கிற நிறைய மர்மங்களும் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஸோ அகத்தியா அப்படிங்கிற டைட்டில் வைக்கிறதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
ஆ நீங்கள் சொன்ன பாயிண்டே தான் இது வந்து.
ம்.
மீண்டும் அந்த பாயிண்ட்டை சொன்னோம்னா கதை ரிவீல் ஆகும்.
ம், ம்.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நீ அகத்தியருக்கும் அகத்தியாவுக்கும் ஒரு தொடர்பு இந்த படத்தில் இருக்குது.
இருக்கு. ஓகே.
அந்த சித்தர்கள் சார்ந்த விஷயம். ஏன்னா அகத்தியர் வந்து பதினெட்டு சித்தர்களில் முதல் சித்தர் அவர்.
முதல் சித்தர். ஆமா.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு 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 சின்ன கதைக்களமும் இதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு.
ஓகே.
ஸோ அதுதான் இந்த கதையினுடைய கோர் பாயிண்ட், வேர்பகுதிங்கிறது அதுதான்.
ம், ம்.
ஸோ அதிலிருந்து விரிவாகம் செய்கிறது தான் ஒரு ஹாரராக, ஒரு ஃபேண்டசியாக, ஸ்க்ரீன் பிளேக்காக நம்ம அப்படி அதை வந்து ஒரு ஜனரஞ்சகப்படுத்திக்கிட்டது.
Okay, okay.
மற்றபடி அதோடைய வேர்பகுதிங்கிறது அந்த இடத்துல தான் முளைக்குது.
ம்.
ஸோ அதனால தான் ஹீரோவுக்கான பேர் வந்து அகத்தியான்னு வச்சோம், அகத்தியன்.
ம், ம்.
ஸோ அதையே தலைப்பாக வச்சிடலாமே, ஏன்னா மூணு லாங்குவேஜுக்கும் புரியும்.
ம்.
தமிழ், தெலுங்கு, இந்தி ஆடியன்ஸுக்கும் அகத்தியாங்கிறது புரியுது.
புரியும்.
அப்படிங்கும்போது ஹீரோவுடைய பேராகவும் இருக்குது. அதை தாண்டி கதைக்குள்ளே இருக்கிற அந்த கண்டென்ட்டை சொல்கிற ஒரு பேராகவும் இருக்குது.
இருக்கு.
அதனால் அகத்தியான்னு வச்சு.
Great sir, super sir. நான் ட்ரெய்லர் பார்க்கும்போது எங்களுக்கு இந்த படத்துல எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே கரெக்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஒரு சந்தோஷம் வந்து எனக்கு கிடைச்சது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்
ஏன்னா ட்ரெய்லர்லேயே தெரிஞ்சிடும் இந்த படத்தோட அவுட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும்.
ஆமாம் ஆமாம்
ப்ளஸ் ஒரு டைரக்டரா இந்த மாதிரியான ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு அவுட் வெளியில வர்ற வரும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா ஒரு சில இடத்துல ஒரு சின்ன சின்ன மனக்கசப்பு இருக்கும், அதெல்லாம் எதுவுமே இந்த படத்துல உங்களுக்கு இருந்திருக்காது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
I hope.
ஆமாம். இந்த படம் பொறுத்த வரைக்கும் பிரதர், இது வந்து ஒரு முழுமையான ஒரு எனக்கு திருப்தியான ஒரு படமாக அமைஞ்சுது.
ஆ ம் ம்
அதுக்கு காரணம் வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து அந்த அளவுக்கு நமக்கு எல்லாமே கொடுத்தாங்க.
ம்
இப்போ ஒரு செட் ஒர்க் ஆகட்டும், ஏன்னா இந்த படத்தில் ரெண்டு காலகட்டம் காட்டுறோம்.
ம்
ஒன்று வந்து ப்ரெசண்ட்டாக இந்த இப்போ நவி இந்த காலகட்டத்தில் நடக்கிற ஒரு கதை.
காமிக்கிறோம்.
பொதுவாக ஒரு ஃப்ளாஷ்பேக் பகுதிங்கிறது சின்னதாக இருக்கும், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தை முடிஞ்சிடும்.
ம்
ஆனால் இந்த படத்தில் வந்து சரிபாதியாக இருக்கும்.
Okay, equal. Okay.
Period போர்ஷனுங்கிறது ஒரு ஈக்குவலாக இருக்கும்.
ம் ம்
ஒரு முழுமையான ஒரு பீரியடு படமாக எடுக்கணும். ஆனால் பீரியட் படம் எடுக்கும்போது பெரிய அளவில் இன்னும் அதிகரிச்சுட்டே போகும் அதோடைய செலவுகள்.
கரெக்டு.
அதனால் வந்து ஓரளவு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சுருக்கி ஒரு பாதி அளவு இதில் வந்து பீரியட் படமாகவும் இது வந்து நகரும். ஸோ இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு பயணம் தான் இந்த கதையுடைய திரைக்கதையாக அமைஞ்சிருக்கும்.
ம் ம்
ஸோ அப்படி முடித்து அந்த பீரியட் கதை, இன்றைக்கி இருக்க நவீன கதை, இந்த ரெண்டையும் எடுத்து அதை வந்து ஃபைனலாக எல்லா சிஜியும் போட்டு பார்க்கும்போது இல்லை, ஏன்னா பீரியட் வரும்போதே சிஜி வந்துடும்.
கண்டிப்பா.
ஏன்னா நமக்கு அவ்வளோ பிரம்மாண்ட செட்டுகள் வடிவமைக்க முடியாது. அப்போ செட்டு போடும்போது கொஞ்சம் க்ரீன் மேட்ஸ் எல்லாம் நமக்கு நிறைய எக்ஸ்டென்ஷன் அந்த மாதிரிலாம் தேவைப்படும்.
ம் ம்
ஸோ நவீனத்துலேயும் ஃபேண்டசி இருக்கிறதால சிஜி தேவைப்படுது.
ம் ம்
ஆக ஒரு தொண்ணூறு நிமிடங்கள் இந்த படத்தில் விஎஃப்எக்ஸ் காட்சி மட்டுமே இருக்குது.
அப்பா சார், இந்த பீரியாடிக் போர்ஷன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்களே, இப்போ பீரியாடிக் போர்ஷன் போகும்போது நம்ம நிறைய விஷயங்களை கை வைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ ஆங்கிலேயர்கள் ஆட்சி அடிமைப்படுத்தினது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களா இருக்கும். அதுல நம்ம என்ன சொல்லணும்னு வரும் அப்படிங்கிற ஒரு ஒரு கதைக்களமும் இருக்கும். ஸோ அந்த இதை ஹேண்டில் பண்ணதை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? பீரியாடிக் போர்ஷன்ஸை மட்டும்.
ஆமாம், அதுக்கு கொஞ்சம் நிறைய நாங்கள் ஒரு ரிசர்ச் பண்ணோம்.
ம் ம்
ஏன்னா இது ஒரு ஃபிக்ஷன் கதை தான். அதாவது ஒரு ஒரு ஹிடன் ஹிஸ்ட்ரி, ஒரு மறைக்கப்பட்ட வரலாற்றை படிக்கும்போது ஏற்பட்ட ஒரு ஒரு சின்ன ஒரு நெருப்பு தான் இந்த கதைக்கான காரணம்.
ம்
ஸோ நம்முடைய இந்தியர்கள், நம்முடைய இந்த மண்ணை சார்ந்த மனிதர்கள், நம்முடைய தமிழ் மக்களுடைய அந்த மூதாதையர்களுடைய தொன்மையான அறிவு, இதை வந்து வெளி யாரோ ஒருத்தர் அபகரித்து அது அவர்களுடையதாக உலகத்திற்கு புகழ் பெற்ற பெற்ற விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு.
ம் ம் ம்
உதாரணமாக கஸ்தூரி மஞ்சள்ங்கிறது நம்ம ஒரு பல்லாயிரம் ஆண்டுகளாக நம்ம வந்து கண்ணகி அரைச்சி குளிச்ச மஞ்சள்லேருந்து அது இன்னும் பின்னால் போகி போனால் சித்தர்கள் காலத்தில் மஞ்சள் மருந்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்குன்னு பல விஷயங்கள்.
நம்ம ஊர்ல விளையிறது
மஞ்சள் வந்து நம்ம மண்ணுடைய நிறம். ஆனால் மஞ்சளுக்கான காப்புரிமையே நம்ம அமெரிக்காவில் தான் இருக்குது.
இருக்கு. ஆமா.
ஸோ இப்போ அது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கண்டுபிடித்தது, நம்முடைய அறிவை அயலவங்க வந்து அவங்களுடையதாக உலகத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் ஏற்பட்ட ஒரு சிந்தனையும் இதில் பாதிக்கப்பட்ட ஒருத்தருடைய அந்த குமுறலும் தான் இந்த கதையை தோற்றுவிச்சதுக்கான காரணம்.
ம் ம் ம்
ஸோ இதை வந்து நாம் மையப்படுத்துகிற ஒரு விஷயம் பண்ணுங்கும்போது அப்போ எனக்கு இந்த நான் வந்து ஒரு ஹாரர் ஃபேண்டசிக்கான ஒரு கதையை யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம்
ஸோ அப்படி தான் இந்த இரண்டு இணைப்பும் நடந்தது.
என்ன எதிர்பார்த்து ஆடியன்ஸ் படத்துக்குள்ள வரலாம் அப்படிங்கிறத மட்டும் ஆடியன்ஸ் கிட்ட பார்த்து.
நிச்சயமா இந்த அகத்தியா படம் பொறுத்த வரைக்கும் நான் முன்னே சொன்ன மாதிரி இது ஒரு நல்ல ஒரு ஒரு குடும்ப ரீதியான ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட். ஒரு குழந்தைங்களோட பெரியவங்களோட வந்து முகம் சுளிக்காமல் உட்காந்து முழுசாக ஒரு ரெண்டே கால் மணி நேரத்தை, படம் பொறுத்த ரெண்டு லென்த்தே வந்து ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷம் தான்.
பத்து நிமிஷம் தான்.
ஸோ இதற்குள்ள ஒரு அழகான கண்டென்ட்டை, ஒரு சில படங்கள் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவாங்க, தேட்டரில் போய் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் ம் நல்லா இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய வகையில் ஒரு விஎஃப்எக்ஸு ஃபேண்டசி காட்சிகள் நிரம்பிய ஒரு நல்ல ஒரு ஜனரஞ்சகமான படம். கண்டிப்பாக உங்களுடைய இரண்டே கால் மணி நேரத்தை இது ஒரு நிறைவு செய்கிற ஒரு மகிழ்ச்சிப்படுத்துகிற ஒரு படமாக இந்த அகத்தியா கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஃபேமிலியாக வந்து தேட்டரில் இந்த படத்தை ஒரு குதூகலமாக இந்த படத்தை பார்க்கணும். அதில் இருக்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயத்தையும் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் இந்த படத்தினுடைய எல்லா குழுவினுடைய ஒரு அற்புதமான முயற்சி. கண்டிப்பாக திரை ரசிகர்கள், அதான் நம்ம மக்கள் வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு நல்ல முயற்சிகளுக்கு வெற்றிகளை கண்டிப்பாக கொடுத்துட்டே தான் இருக்காங்க.
கொடுப்பாங்க கொடுப்பாங்க. ஆமாம்,
ஸோ கண்டிப்பாக இறைவன் அவர்களோட மக்களுடைய ஆதரவோட இந்த படம் நல்ல ஒரு உயரத்தை அடையும் நான் நம்புகிறேன். நன்றி.
சூப்பர். எங்கள் டீம் சார்பாகவும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சார். இருபத்தெட்டாம் தேதி அகத்தியா படம் ரிலீஸ் ஆகுது. தியேட்டரில் போய் மறக்காம பார்த்துருங்க. Thank you, ரொம்ப நன்றி சார் நேரத்துக்கு.
நன்றி நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார். ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Maha Shivaratri ஈசனுடன் ஓர் இரவு வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஈசா யோகா மையம், கோவை.